எது அடுத்த சாட்சி என்ன? வேத வாக்கியங்கள். பல இடங்களில் சொல்வார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். மோசே எழுதி கொடுத்தாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். தீர்க்கதரிசிகள் சொன்னார்களே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவைகள் யாரை குறித்து எழுதியிருக்கிறது? என்னை குறித்து எழுதியிருக்கிறது. எந்த அளவுக்கு அடையாளப்படுத்துகிறார் பாருங்கள். எங்கிருந்து இது வருகிறது? இந்த கோர்வை விட்டுறக்கூடாது. ஓய்வு நாளில் ஒரு மனிதன் சொஸ்தமாக்கப்பட்டான். எல்லாரும் வியாதிஸ்தெல்லாம் இருக்கிறாங்க. ஏன் இப்போ 38 வருஷமா உள்ள சொஸ்தமாக்கப்பட்டான்? அது அவருடைய வில், அவருடைய செயல். அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது. எந்த நாளில் சொஸ்தமாக்கினார்? ஓய்வு நாளில். கேள்வி கேட்டதுக்கு இவ்வளோ பதில் சொல்லிட்டு வர்றாரு. ஓய்வு நாளில் சொஸ்தமாக்க முடியுமோ? அதிகாரம் என்னுடையது, ஓய்வு நாளை உண்டாக்கினவர் நான் தான். அவர் என் பிதா. பிதாவா? நீ உன்னை கொலை செய்ய வேண்டும். அவர் என் பிதா என்பதற்கு பல விஷயங்களை சொல்லிட்டு வந்தார். அவரும் நானும் ஒன்றாயிருக்கேன். அவருடைய செயல்கள் என்னுடைய செயல்கள். அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறார், நானும் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறேன். கடைசியாக சொன்னது என்ன? அவர் நியாய தீர்ப்பு செய்ய போறதில்லை, நான் தான் நியாய தீர்ப்பு செய்ய போறேன்னு முடிச்சார். சொல்லிட்டு என்ன பண்றாரு? என்னை குறித்து நான் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை, என்னை குறித்து சாட்சி இருக்கிறது. யோவான் ஸ்நானகன் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறார். என்னுடைய செயல்கள் அது பிதாவுடைய செயல்களாக இருக்குது. அந்த செயல்கள் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறது. பிதாவானவர் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறார். இங்கே என்ன சொல்லுகிறார்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்க. அப்ப வேத வாக்கியத்தை நீ ஆராய்ஞ்சு பார்த்திருந்தீன்னா இவரை குறித்து தெரிஞ்சிருக்கும், இவர் அடையாளப்படுத்தும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருப்பீர்கள். என்றாலும் அவர் சொல்லுகிற வசனத்தை என்ன பண்றதில்லை, நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வளோ பேசி எதை ஏற்றுக்கொள்வதில்லை? என்னுடைய செயல்கள் கிரியைகள்லாம் இருக்கிறது, வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. போய் வேத வாக்கியங்களையாவது ஆராய்ஞ்சு பாருங்க, அவைகள் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறது. அந்த சாட்சி மெய்யாய் இருக்கிறது. ஏனென்றால் எழுதினவர் ஆவியானவர். அல்லேலூயா. எவ்வளோ விளக்கத்தை கொடுத்தும் அவர்களால் மனம் திரும்ப முடியல. இல்லை, இன்னொரு பழமொழி சொல்லுவாங்களே, இந்த பூமி ஒன்று இருக்க பாருங்க, எவ்வளோ மழை பெஞ்சாலும் பலனை கொடுக்காதான். அது ஒரு பழமொழி அழகாக சொல்லுவாங்க, மறந்து போயிடுச்சு. மறுத்து போன மாதிரி ஒரு பூமி இருக்கும் பாருங்க, என்னதான் மழை பெஞ்சாலும் அது தன் பலனை. இன்னைக்கு அப்படிதான் நிறைய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் கேட்பதற்கும் மனதில்லை, போதித்தாலும் ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர்கள் மனமோன போக்கில் வாழ்கிறார்கள். பெயர் மாத்திரம் என்னவா இருக்கணும்? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் என்பது பொதுவான பெயர், பொதுவான எல்லாருக்கும் கிறிஸ்தவர்கள் தான். ஆர்சி மக்களுக்கும் கிறிஸ்தவர்கள் தான், பெயர் வச்சிருந்தாலும் கிறிஸ்தவர்கள் தான்.
இன்னைக்கு பேர் இந்த பேர்லாம் வச்சா கிறிஸ்தவன் பேருன்னு வச்சிடுறாங்க. பட் வேதத்தில் இருக்க பேரான்னு தெரியாது. வேதத்தில் இருக்க பேரும் யூதனுடைய பேர் தான். கிறிஸ்தவர்களுக்குன்னு ஏதாவது பேர் வச்சுருக்காங்களா? நம்ம உலகத்தில் ஒரு அடையாளம் இருக்குது. ஓ, இந்த இந்த பேர்லாம் வச்சு அவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் முக்கியமல்ல, வாழ்க்கை முறை தான் முக்கியம். பெயர் உங்களை அடையாளப்படுத்தக்கூடாது, உங்கள் வாழ்க்கை முறை உங்கள் பெயரை அடையாளப்படுத்த வேண்டும். நான் திரும்ப சொல்லுகிறேன், பெயர் முக்கியமல்ல. பெயரை வைப்பதினாலே நீ கடவுளோடு இருப்பவர்கள் அல்ல, நீங்கள் கடவுளோடு இருப்பதினாலே உங்கள் பெயர் அடையாளப்படும். லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவர் நமக்கு எல்லாவற்றையும் செஞ்சிருக்கார். அவர் நம்மிடத்திலிருந்து எதையும் கேட்கல, எழுதி கொடுத்தபடி வாழ்ன்னு தான் சொல்றார். திரும்ப சொல்றேன், கர்த்தர் நல்லவர், தீமை செய்ய மாட்டார். நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து இருக்கிறார். நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவர் நம்மிடத்தில் ஒன்றே ஒன்று தான் கேட்கிறார். எதையும் எனக்கு கொண்டு வந்து கொடுங்கள் என்று அவர் கேட்கவில்லை. எழுதி கொடுத்தபடி வாழுங்கள் என்று சொல்லுகிறார். எழுதி கொடுத்தபடி நாம் வாழ்வோம் என்றால் நாம் அவரையும் நேசிப்போம், அவருடைய படைப்புகளையும் நாம் நேசிப்போம். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். நான் திரும்ப சொல்லுகிறேன், நாம் அவர் எழுதி கொடுத்தவர்களை நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்றால் நாம் முதலாவது அவரை நேசிக்க கற்றுக்கொள்வோம். அவரை நாம் உண்மையாய் நேசிப்போம் என்றால் அவர் படைத்த படைப்புகளையும் நாம் நேசிப்போம், ஜனங்களையும் நேசிப்போம், நாம் அவருடைய படைப்புகளை நேசிப்போம், தீங்கு செய்ய மாட்டோம் எதற்கும். அல்லேலூயா. வேத வாக்கியங்கள் அதை தான் சொல்லுகிறது, பிரமாணங்கள் அதை தான் சொல்லுகிறது, இயேசுடைய போதனை அதை தான் சொல்லுகிறது. இயேசுடைய போதனை பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5, 6, 7 பாருங்கள், நிருபங்கள்லாம் பாருங்கள். நிருபங்கள்லாம் இயேசு கொடுத்த போதனையை விரிவாக்கி பேசி இருக்கிறார்கள். பவுல் ஏதோ வேறொரு போதனை பேசவில்லை. இயேசு என்ன சொன்னார் அதை விரிவுபடுத்தி பேசுகிறார். பேதுரு அதை தான் பேசுகிறார், யோவான் அதை தான் பேசுகிறார், யூதா அதை தான் பேசுகிறார், யாக்கோப்பும் அதை தான் பேசுகிறார். இயேசுடைய போதனை, அவர்தான் முன்னிருந்தவர். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லாதவர். வேத வாக்கியங்கள் அவருக்கு சாட்சி கொடுக்கிறது.